Hi friends, welcome to Sastika designer. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு தேர்ட்டி சிக்ஸ் இன்ச் அளவுள்ள ஒரு லைனிங் ப்ளவுஸ் எப்படி மார்க் பண்ணி கட் பண்ணலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நார்மலாகவே வந்து தேர்ட்டி சிக்ஸ் தேர்ட்டி எயிட் அந்த சைஸில் தான் வந்து மேக்ஸிமம் பாடி மெஷர்மெண்ட்ஸ் வருது. ஏன் அப்படின்னா நிறைய பேருக்கு அதுதான் ரொம்ப ரேர் கேஸாக தான் வந்து ஃபார்ட்டி எபோவ் போகும். தேர்ட்டி சிக்ஸ் கம்மியாகவும் வந்து ரொம்ப ரேராக தான் வரும். நார்மலாக நிறைய பீப்புள் வந்து தேர்ட்டி சிக்ஸ் தேர்ட்டி எயிட் அந்த ரேஞ்சில் தான் இருப்பாங்க. ஸோ அதனால தான் அந்த இதையே போடுறேன். ஆனால் அதில் வந்து வித்தியாசம் இருக்கும். ஏன்னா ஆம்கோல் ரவுண்டு வேறையாக இருக்கும், ப்ளவுஸ் பே பேக் ஹைட்டு வேறையாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி வேரியேஷனில் நான் போட்டு காட்டிகிட்ருக்கேன். இப்போ நம்ம எப்போதும் போல் லைனிங்கை வந்து ரெண்டாக ஃபோல்ட் பண்ணிவிட்டு ஆப்போசிட் சைடில் வந்து ஓப்பன் இருக்க மாதிரியும் க்ளோஸ்டு வந்து என் பக்கம் இருக்கிற மாதிரியும் வச்சுருக்கேன். ஸோ எப்போதுமே நீங்கள் போடும்போது இதே மாதிரி ஃபோல்ட் பண்ணி போடுங்க. ஃபோல்டு அதாவது கிராஸ் கட் ப்ளவுஸ்னால் மட்டும், அது ஸ்ட்ரைட் ப்ளவுஸ்னால் நான் வேறு மாதிரி சொல்லி தந்திருக்கேன். இது வந்து cross cut blouse. Cross cut ப்ளவுஸுக்கு வந்து ஃபோல்டு ரெண்டாக ஃபோல்ட் பண்ணணும். நம்ம எவ்வளோ கிளாத் எடுத்திருக்கோமோ, இப்போ தேர்ட்டி சிக்ஸ் இன்ச்சுக்கு வந்து நைன்ட்டி சென்டிமீட்டரே வந்து எனாஃப் தான், ரொம்ப கரெக்டாக இருக்கும் நைன்ட்டி. அதாவது பிகினர்ஸுக்கு ரொம்பவே கரெக்டாக இருக்கும் நைன்ட்டி சென்டிமீட்டர் வந்து. அது ரொம்ப உங்களுக்கு ரொம்ப ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு மீட்டர் எடுத்துக்கோங்க, தப்பு கிடையாது. ஒரு மீட்டர் வச்சுட்டு நீங்கள் கட் பண்ணிங்கன்னா தான் உங்களால் ஃப்ரீயாக கட் பண்ண முடியும். ரொம்ப சுருக்கி நம்ம இந்த இதில் வந்து அட்டாச் பண்ணிக்கலாம், ஒட்டு கொடுத்துக்கலாம், அந்த மாதிரிலாம் வைக்காதீங்க. கீழே வந்து ஒரு இன்ச்சில் நம்ம எப்போதும் மடித்து தைக்கிறதுக்காக கொடுக்குற மாதிரி ஒரு இன்ச்சில் மார்க் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து ப்ளவுஸோட ஹைட் வந்து பதினாலு ப்ளஸ் அரை இன்ச்சு வந்து தையலுக்காக சேர்த்துருக்கேன். ஸோ பதினாலரை இன்ச்சு எப்போதும் போல தான் ஷோல்டர் ஜாயினிங்காக அரை இன்ச்சு நான் வந்து எக்ஸ்ட்ரா ஜாயின் பண்ணியிருக்கேன். ஸோ பதினாலு ப்ளஸ் அரை பதினாலரை இன்ச்சு எடுத்திருக்கேன். ஸோ இதை ஒரு லைன் போட்டு எடுத்துக்கலாம். ஸோ இதில் இன்னொரு இது என்ன க இந்த வீடியோவில் பார்க்குறோம் அப்படின்னா ஸ்லீவ் தான். நான் அதை வரும்போது சொல்கிறேன். இப்போ பார்த்திங்க அப்படின்னா கழுத்து அகலம் இதுக்கு வந்து ரெண்டரை இன்ச்சு, தேர்ட்டி சிக்ஸ் இன்ச்சு ப்ளவுஸுக்கு வந்து நான் ரெண்டரை தான் கழுத்து அகலம் எடுத்திருக்கேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இவங்க ரொம்ப ஷார்ட்டாக தான் இருப்பாங்க, அதனால தான் ரெண்டரை ப்ளஸ் ஷோல்டர் வந்து ரெண்டு இன்ச்சு ப்ளஸ் முக்கால் இன்ச்சு தையலுக்காக எடுத்திருக்கேன். ஸோ ரெண்டே முக்கால் கழுத்து அகலம் வந்து ரெண்டரை. ஷோல்டர் வந்து நீங்கள் எவ்வளோ வைக்கணும் உங்களுக்கு தேவையான அளவு தான். உங்களோட அளவு ப்ளவுஸில் வந்து ரெண்டரை இன்ச்சு இருந்துச்சு அப்படின்னா ரெண்டரை வச்சுக்கோங்க. ரெண்டு இன்ச்சு இருந்துச்சுன்னா ரெண்டு ப்ளஸ் முக்கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா. ரெண்டுக்குமே என்னென்னா எவ்வளோ ஷோல்டர் இருக்கோ அதுலேருந்து ஒரு முக்கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். நெக்ஸ்ட் வந்து பேக் ஹைட் பார்த்தீங்க அப்படின்னா எட்டு இன்ச்சு. ஸோ அதில் ஒரு லைன் போட்டு எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு ரெண்டே முக்கால் இருக்கு இல்லையா, அந்த ரெண்டே முக்காலை ரெண்டு இடத்துல மார்க் பண்ணி ஸ்ட்ரைட் லைன் போட்டுக்கிறேன். இது ரெண்டே முக்கால் ரெண்டு இடத்துல மார்க் பண்ணுறதுக்கு ரீசனும் வந்து ஸ்ட்ரைட் லைனுக்காக தான். ஸோ லைன் போட்டுட்டு ஆம்கோல் ஹைட்டு பார்க்குறோம். ஆம்கோல் ஹைட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃபார்முலா படியும் போடலாம், இல்லை நான் ஜஸ்ட் ஃபைவ் அண்ட் ஹாஃப் எடுத்திருக்கேன். இதில் நமக்கு கரெக்டாக வரல அப்படின்னா நம்ம வந்து அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஆம்கோல் ரவுண்ட் வந்து எட்டு வரணும். ஸோ ஃபைவ் அண்ட் ஹாஃப் எடுத்திருக்கேன், அதுக்கு மேலே நம்ம மேலே கீழே நம்ம அட்ஜஸ்ட் பண்ணுறதை பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் வந்து தேர்ட்டி சிக்ஸை வந்து எயிட்டால் டிவைட் பண்ணியும் நீங்கள் போடலாம். ஸோ செஸ்ட் ரவுண்ட் எடுக்கும்போது thirty six divided by four போடுவோம், நைன் வரும். ஸோ ஒன்பது இன்ச்சு வந்து செஸ்ட் ரவுண்டு.
ஸோ ஒன்பது இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு ப்ளஸ் ஒன்றரை இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா தையலுக்காக விடுவோம் இல்லையா, சீவிங் அலவன்ஸ், அந்த எக்ஸ்ட்ரா விடுறது வந்து தைச்சதுக்கப்புறம் நம்ம அதுக்கப்புறம் பிரித்து விடுறா இருந்தாலும் பிரித்து விட்டுக்கலாம், அதுக்காக தான் ஒன்றரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுருக்கேன். ஸோ இதை வந்து ஒரு லைன் போட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ ஆம்கோல் ரவுண்டுக்கு சீடியை வச்சு ட்ரா பண்ணிக்கலாம். அதே மாதிரி பேக் நெக்கும் வந்து ரவுண்ட் நெக்கு தான். ஸோ அதையும் ரவுண்ட் நெக்குள்ளே சீடியை வச்சு ட்ரா பண்ணிக்கிறேன். இப்போ ஆம்கோல் ரவுண்டை செக் பண்ணி பாருங்கள், நமக்கு எயிட் இன்ச் வரணும். கரெக்டாக எயிட் இன்ச்சு இருக்குது. ஸோ நமக்கு வந்து ஆம்கோல் ரவுண்டு கரெக்டாகவே இருக்குது. நீங்கள் அதே இது செஸ்ட் ரவுண்டை வச்சு நீங்கள் ஆம் ஆம்கோல் ஹைட்டு செக் பண்ணிங்களான்னு பாருங்கள். தேர்ட்டி சிக்ஸை வந்து எயிட்டால் டிவைட் பண்ணிங்க அப்படின்னா நாலரை வரும். ப்ளஸ் ஒரு இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணணும். ஸோ அஞ்சரை இன்ச்சு கரெக்டாகவே இருக்கும். நீங்கள் செஸ்ட் ரவுண்ட் வச்சு செக் பண்ணி போட்டாலும் கரெக்டாக தான் இருக்கும். ஸோ அவ்வளோதான், பேக் பார்ட் கட் பண்ணி எடுத்தாச்சு. பேக் பார்ட் கட் பண்ணதுக்கப்புறம் நம்ம எப்போதுமே வந்து ஸ்லீவ் தான் கட் பண்ணுவோம். ஸ்லீவுக்கு வந்து பேக் எங்கே கட் பண்ணமோ அதுக்கு ஆப்போசிட் சைடு அப்படியே எடுத்துக்கோங்க. கிளாத்தை நாலாக ஃபோல்ட் பண்ணிக்கலாம். இந்த மெத்தடில் நீங்கள் கட் பண்ணிங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு கிளாத்தும் வந்து கரெக்டாக நைன்ட்டி சென்டிமீட்டரில் உங்களால் கட் பண்ண முடியும். நான் சொல்கிறது எல்லாமே பிகினர்ஸுக்காக தான். உங்களுக்கு தைக்க தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் கம்மியான துணியில் கூட தைக்க முடியும். ஏன்னா ஜாயின் பண்ணி கூட ஒட்டு போட்டு கூட நம்ம தைச்சிக்கலாம். இவங்களோட ப்ளவுஸ் ஹைட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏழு ப்ளஸ் அரை இன்ச்சு சேர்த்து ஏழரை இன்ச்சு எடுத்திருக்கேன். சாரி, ஸ்லீவ் ஹைட்டு ஏழு இன்ச்சு ஸ்லீவ் ஹைட்டு ப்ளஸ் அரை இன்ச்சு தையலுக்காக சேர்த்துட்டு ஏழரை இன்ச்சில் ஒரு லைன் போட்டு எடுத்துக்கிறேன். கீழே வந்து ஒரு இன்ச்சு மார்ஜின், அது எதுக்காக அப்படின்னா மடித்து தைக்கிறதுக்காக. நெக்ஸ்ட்டு வந்து மேலே ஏழு இன்ச்சு எடுத்தோம் இல்லையா, அதில் இருந்து மூணு இன்ச்சில் மார்க் பண்ணிக்கோங்க. இந்த மூணு இன்ச்சில் மார்க் பண்ணிவிட்டு ஒரு லைன் போட்டுக்கோங்க. இப்போ வந்து ஃப்ரீ ஹேண்டில் நீங்கள் ட்ரா பண்ணுறா இருந்தாலும் இதை வந்து ட்ரா பண்ணலாம். உங்களுக்கு ஃப்ரெஞ்ச் கர்வ் வச்சு எப்படி ட்ரா பண்ணுறதுன்றதை தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இப்போ நமக்கு வந்து ஆம்கோல் ரவுண்டு எயிட் இருந்துச்சு. ஸோ அந்த எண்டுலேருந்து வச்சு எயிட் இன்ச்சில் மா மார்க் பண்ணிக்கோங்க இந்த லைனில். நெக்ஸ்ட்டு கீழே வந்து ஆறு இன்ச்சு அவங்களோட ஸ்லீவ் ரவுண்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆறு இன்ச்சு ப்ளஸ் ஒன்றரை இன்ச்சு தையலுக்காக விடுவோம் இல்லையா, அது ஸோ சேர்த்து மார்க் பண்ணிக்கோங்க. இந்த லைன் ஒன்றரை இன்ச் தையலுக்காக விட்டதை லைன் போட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து இப்போ வந்து நம்ம ஆம்கோல் வரைகிறது வந்து ஃப்ரெஞ்ச் கர்வ் வச்சு வரைய போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து ரெண்டு இன்ச்சில் ஒரு மார்க் வச்சுக்கோங்க. அந்த எண்டுலேருந்து ரெண்டு இன்ச்சில் வச்சுட்டு நம்ம எயிட் இன்ச்சில் மார்க் பண்ணியிருக்கோம்ல, அதுக்கும் இந்த ரெண்டு இன்ச்சுக்கும் ஜாயின் பண்ணுற மாதிரி ஒரு கர்வ் வரைஞ்சி கீழே வரும்போது மட்டும் லைட்டாக ஒரு அரை இன்ச்சுக்கு முன்னாடி அதை பெண்டு கொடுத்துருங்க. ஒரு அரை இன்ச்சுக்கு முன்னாடி அதை வளைச்சி அந்த மாதிரி கொடுத்துட்டீங்க அப்படின்னா இது வந்து கரெக்டாகவே இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு உள் பக்கம் குடஞ்சி வெட்டுவோம் இல்லையா, அதுக்கு வந்து ஒரு கீழே வந்து ஒரு அரை இன்ச்சில் உள்ளர லைட்டாக வளைச்சி வெட்டிக்கோங்க. அரை இன்ச்சு கேப் இருந்தால் போதும், உள்ளர வளைச்சி வெட்டிக்கோங்க. ஸோ இவ்வளோ தான் ஸ்லீவ் கட் பண்ணுறதுக்கு. ரொம்ப ஈஸியாகவே உங்களால் கட் பண்ண முடியும்.
ஃப்ரீ ஹேண்டில் எனக்கு கட் பண்ண தெரியல, ஈஸியாக ஏதாவது மெத்தட் இருக்கான்னு கேட்குறீங்கன்னா இந்த மெத்தடில் நீங்கள் வந்து கட் பண்ணி பார்க்கலாம். கட் பண்ணி தைச்சி பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். ஸோ உள் பக்கம் வளை வளை வரைஞ்சிரு இல்லையா, அதையும் கட் பண்ணிக்கலாம். உள் பக்கம் வெளிப்பக்கம் தெரிகிறதுக்கு இன்ட்டு மார்க் போட்டு மார்க் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான். இப்போ ஸ்லீவ் கட் பண்ணி எடுத்தாச்சு. So first back part cut பண்ணியாச்சு, ஸ்லீவ் கட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து ஃப்ரண்ட்டு ஃப்ரண்ட்டு கட் பண்ணுறதுக்கு பேலன்ஸ் இருக்கிற கிளாத்தை அப்படியே விரித்து போட்டுக்கோங்க. இதில் வந்து நம்ம எப்போதும் சொல்கிற மாதிரி தான் இந்த சைடில் இந்த நம்ம ஸ்லீவ் கட் பண்ண இடத்துல எண்டில் ஒரு கிளாத் இருக்கும் இல்லையா, அதில் வந்து ரெண்டு ரெண்டரை அந்த இன்ச்சில் ரெண்டரை இன்ச்சில் வந்து ஒரு மார்க் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த சைடும் ரெண்டரை இன்ச்சு, ஒரு பக்கம் எவ்வளோ வைக்கிறீங்களோ அதையே இன்னொரு பக்கமும் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டரை இன்ச்சில் மார்க் ப மார்க் பண்ணிட்டு அது ரெண்டையும் சேர்த்து ஒரு லைன் போட்டு எடுத்துக்கலாம். இதுக்கு மேலே பேக் பார்ட்டை நம்ம போட போகிறோம். பேக் கட் பண்ணியிருக்கோம் இல்லையா ப்ளவுஸு, அந்த அந்த கட் பண்ண பீஸை வந்து இதுக்கு மேலே வைங்க. கரெக்டாக அந்த லைனில் இருக்கிற மாதிரி வைங்க. ஒரு வேளை உங்களுக்கு வந்து அந்த லைனில் வந்து வச்சும் வந்து துணி பத்தலை, இந்த சைடு வந்து எனக்கு கிளாத் இடிக்குது அப்படின்னா மட்டும் நீங்கள் வந்து மூவ் பண்ணிக்கலாம், கீழே கொஞ்சம் இறக்கி வச்சுக்கலாம். ஸோ எனக்கு வந்து இப்போ கரெக்டாகவே இருக்குது. நான் அதனால் அது மேலே வச்சுட்டு நான் ட்ரா பண்ணிக்கிறேன். பேக் பார்ட் எங்கெங்கே வரைஞ்சிருக்கோமோ, அதாவது கட் பண்ண இருக்கிற இடத்த சுற்றி அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு அந்த நம்ம செஸ்ட் ரவுண்ட் மார்க் பண்ணியிருக்கிறது, பேக் ஹைட்டு, கழுத்து, கழுத்து அகலம் எல்லாத்தையுமே நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போது பேக் பார்ட்டை வந்து எடுத்து போட்டுடலாம். ஃபர்ஸ்ட்டு வந்து கீழே ப்ளவுஸோட ஹைட் இருக்கு இல்லையா, நம்ம பதினாலரை இன்ச்சு மார்க் பண்ணோம்ல, அந்த பதினாலரை இன்ச்சை வந்து லைன் போட்டு ஜாயின் பண்ணிக்கிறேன். இது எதுக்காகன்னா நம்ம வந்து ஃப்ரண்ட்டு பார்ட்டுக்கு நம்ம ஸ்ட்ரைட்டாக லைன் வரணுன்றதுக்காக மட்டும்தான். நெக்ஸ்ட்டு கொக்கி பக்கத்துக்கு வந்து ஒரு கால் இன்ச்சில் ஒரு லைன் போட்டுக்கிறேன். இந்த கொக்கி பக்கம் அந்த இடத்துல வந்து தைக்கிறதுங்கிறதுக்காக. அப்போ தான் வந்து நமக்கு கழுத்து வந்து கரெக்டாக வரும். இல்லை அப்படின்னா வி ஷேப்பில் வந்துடும். ஸோ அதுக்காக அந்த க கொக்கி பக்கத்துக்கு ஒரு லைன் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு முன் பக்கம் எப்போதுமே குடஞ்சி வெட்டுவோம் இல்லையா, அதுக்காக லைட் ஒரு ஒரு கால்லேருந்து ஒரு அரை இன்ச் அளவுக்கு கீழே குடஞ்சி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ரெண்டரை இன்ச்சு ரெண்டரை இன்ச்சு மார்ஜின் மார்க்கை வந்து கால் இன்ச்சுக்கு அப்புறம் வச்சு மார்க் பண்ணுங்கள். எப்போதுமே ரெண்டரை இன்ச்சு அந்த கால் இன்ச்சோட சேர்த்துறாதீங்க, கால் இன்ச்சு தனி, அதுக்காக தான் அந்த லைன் போட்டு காட்டுறேன். அதுக்கு அப்புறம் வந்து நீங்கள் ரெண்டரை இன்ச்சு வைங்க, அப்போ தான் உங்களுக்கு வந்து கழுத்து கரெக்டாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு முன் கழுத்து உயரம் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சரை இன்ச்சு. ஸோ அந்த அஞ்சரை இன்ச்சை நான் மார்க் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு அஞ்சரை இன்ச்சு மார்க் பண்ணியாச்சு. இப்போ முன் கழுத்து நெக்கு வந்து ரவுண்ட் நெக்கு தான். ஸோ ரவுண்ட் நெக்குக்கு சீடியை வச்சு நான் ட்ரா பண்ணிட்டேன்.
அதே மாதிரி ஒன்றரை இன்ச்சு தையலுக்காக மார்க் பண்ணோம் இல்லையா, அதையும் லைன் போட்டு எடுத்துக்கோங்க. இதுவும் நமக்கு தேவை. ஒவ்வொரு இதையுமே நான் சொல்கிறத ஒவ்வொரு ஸ்டெப்பையும் ஃபாலோ பண்ணிட்டே வந்தீங்க அப்படின்னா ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து வீட்டிலேருந்து நீங்கள் தைக்கிறவங்களும் ஈஸியாக தைக்க முடியும். உங்களுக்கு நீங்கள் நான் கிளாஸே போகலை, வீட்டிலேருந்து தான் தைக்கிறேன் அப்படின்னாலும் உங்களால் தைக்க முடியும். அதுக்காக தான் நான் அந்த வீடியோவே போட்டுட்ருக்கேன். முன்கழுத்து கிராஸ் பீஸில் கொடுக்கும்போது மட்டும் முன்கழுத்துக்கு ஒரு கால் இன்ச்சு வந்து கழுத்து பக்கமாக இறக்கம் கொடுங்க. கழுத்து பக்கம் கால் இன்ச்சு கீழே இறக்கி மார்க் பண்ணிக்கோங்க. அது லூஸ் விழுந்தாலும் அதை அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக தான். முன்பக்க உயரம் வந்து பதிமூன்றரை இன்ச்சு. ஸோ பதிமூன்றரை இன்ச்சில் ஒரு லைன் போட்டு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நாலு ப்ளஸ் ஒன்று அஞ்சு இன்ச்சு வந் அளவுக்கு கொக்கி பக்கம் எடுத்திருக்கேன். சைடில் பார்த்தீங்க அப்படின்னா ஆறு இன்ச்சு அளவுக்கு எடுத்திருக்கேன். ஸோ இந்த சைடில் வந்து ஆறு இன்ச்சு, கொக்கி பக்கம் வந்து நாலு இன்ச்சு ரெடி அளவு ப்ளஸ் ஒரு இன்ச்சு தையலுக்காக சேர்த்து எடுத்திருக்கேன். அதே மாதிரி அந்த கால் இன்ச்சுக்கு அப்புறம் வந்து ரெண்டரை இன்ச்சு மார்க்கிங் ப்ளஸ் ஒன்றரை இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு டாட்டுக்காக. ஸோ சென்டர் டாட்டோட ஹைட்டு பார்த்தீங்க அப்படின்னா மூணு இன்ச்சு. ஸோ அந்த மூணு இன்ச்சையும் மார்க் பண்ணிக்கலாம். இது இந்த டாட்டோட அளவு எல்லாமே எப்படின்னா உங்களோட ப்ளவுஸில் எவ்வளவு இருக்கோ அந்த அளவுகளை எடுத்துக்கோங்க. இப்போ நான் போடுறது தான் எல்லாருக்கும் கரெக்டாக இருக்குன்னு சொல்ல முடியாது. உங்களுக்கு அளவு ப்ளவுஸ் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அளவு ப்ளவுஸில் எவ்வளவு இருக்குதோ அதை அந்த இதை வச்சுக்கோங்க. ஏன்னா நான் சொல்கிற மாதிரி எல்லாருமே தேர்ட்டி சிக்ஸ் இன்ச்சில் எல்லாருக்குமே பாடியில் ஷேப் வந்து ஒரே மாதிரி இருக்கும்னு சொல்ல முடியாது. நான் அதனால தான் வந்து அவங்களோட அளவு ப்ளவுஸில் எவ்வளோ மெஷர்மெண்ட்ஸ் இருக்கோ அதை மார்க் பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறேன். ஒவ்வொருத்தருக்கும் சில பேர் வந்து பாடி வெயிட், அதாவது பாடியிலேயே வந்து ஸ்லீவ் மட்டும் கை மட்டும் கொஞ்சம் பெருசாக இருக்கும், அந்த மாதிரி இருக்கவங்க பஸ்ட்டு பெருசாக இருக்கும், அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து டிஃப்ரென்ஸ் ஒவ்வொரு ப இது சைஸுக்குமே வந்து வேரி ஆகும். ஸோ அதனால் அவங்களோட அளவு ப்ளவுஸில் எவ்வளவு இருக்கோ அதை மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இது ரெண்டு அந்த டாட்டுக்கெல்லாம் மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த டாட் ரெண்டுக்கும் உள்ள கேப் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு இன்ச் இருக்கணும். நீங்கள் எவ்வளோ அளவில் எடுத்தாலும் அந்த இதை செக் பண்ணீங்க அப்படின்னா ரெண்டு ஒன்றரை ஒன்றரை ரெண்டு இன்ச்சுக்கு மேலே டாட்டை வந்து கிட்டக்கு நெருக்கி கொண்டு போயிடாதீங்க. ஒரு இன்ச்சு கேப்பெல்லாம் இருந்துச்சுன்னா ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா ரொம்ப அசிங்கமாக இருக்கும். அந்த மாதிரி நிறைய பேர் விருப்பப்பட மாட்டாங்க. அதை கேட்டுக்கோங்க. நீங்கள் தைக்க ஆரம்பிக்கும் போதே நீங்கள் மித்தவங்களுக்கு தைச்சி கொடுக்குறீங்கன்னா கேட்டுக்கோங்க. ஸோ அவ்வளோதான். இப்போ அந்த கட் பண்ணியிருக்கிறதுல அந்த சைடு இருக்கிறது இல்லையா, அந்த கிளாத்தை வந்து நீங்கள் வந்து கழுத்துக்கு கிராஸ் பீஸ் கொடுப்போம்ல, அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் அதை தனியாக வச்சுருக்கேன். இப்போது மிச்சம் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ ஃப்ரண்ட் பார்ட்டு கட் பண்ணி முடிச்சாச்சு.
கப் ஷேப் தான் வந்து ரொம்ப முக்கியமானது. அது மட்டும்தான் வந்து நமக்கு இடிக்கும். நம்ம எவ்வளோ தான் நல்லா தைச்சாலுமே வந்து கப் ஷேப்பில் தான் வந்து நம்ம மிஸ்டேக் பண்ணுவோம். ஸோ அந்த இதை மட்டும் பார்த்துக்கோங்க. மூணு டாட்டுக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் வந்து ஒன்றரை ரெண்டு இன்ச்சு இருந்துச்சுன்னா ரொம்ப கரெக்டாக கப் ஷேப் சூப்பராக இருக்கும். இதை மட்டும் மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாவே போதும். உள் பக்கம் வெளிப்பக்கத்துக்கு மார்ஜின் மார்க்கிங் போட்டுக்கோங்க, இன்ட்டு மார்க்கு. ஸோ அவ்வளோதான், ஃப்ரண்ட் பார்ட் கட் பண்ணி எடுத்தாச்சு. நம்ம எப்போதும் நாச்சஸ் போடுற மாதிரி செஸ்ட் ரவுண்டு டாட்டு எல்லாத்துக்குமே நாச்சஸ் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ கழுத்துக்கு கிராஸ் பீஸ் கொடுப்போம் இல்லையா, அதுக்கு மார்க் பண்ண போகிறோம். நான் வந்து ஒரு ஸ்கேல் அளவுக்கு தான் எடுக்கிறேன். ஒரு ஸ்கேல் அளவுக்கு கரெக்டாக அந்த அந்த இது வந்து கரெக்டாகவே இருக்கும். நம்ம மார்க் பண்ணும்போதே ப்ளவுஸு கிராஸ் பீஸ் போடுறோம் இல்லையா, அதுவே நம்ம கரெக்டாக போட்டோம் அப்படின்னா, நான் சொன்ன மாதிரியே போட்டிங்க அப்படின்னா இந்த கிராஸ் பீஸ் வந்து உங்களுக்கு கரெக்டாகவே இருக்கும். நிறைய பேருக்கு வந்து கழுத்துக்கு கிராஸ் பீஸ், நானுமே அந்த மிஸ்டேக் செஞ்சுருக்கேன். கழுத்துக்கு கிராஸ் பீஸ் கொடுக்கும்போது கரெக்டாக திரும்பாது, ரவுண்ட் நெக்கெல்லாம் கொடுக்கும்போது கரெக்டாக திரும்பாது. ஸோ அதுக்கான மிஸ்டேக் நம்ம எங்கே விட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தா கிராஸ் பீஸ் வந்து ஒழுங்காக எடுக்காதது தான். ஸோ நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் கிராஸ் பீஸ் எடுத்தீங்க அப்படின்னா கழுத்து வந்து அழகாக திருப்பி கொடுக்கும். உங்களுக்கு வந்து எந்த ஒரு மிஸ்டேக்குமே இருக்காது. உங்களுக்கு கழுத்து கிராஸ் பீஸ் கொடுக்குறது வந்து தனியாக வீடியோ வேணும் அப்படின்னா சொல்லுங்கள், நான் போடுறேன். தைக்கிற வீடியோவை நான் அப்டே அப்டேட் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு வந்து பட்டி மார்க் பண்ணுறோம். பட்டி மார்க் பண்ணுறதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா அந்த பேக் பார்ட் கட் பண்ணதில் சைடில் கொஞ்சம் கிளாத் இருக்கும், அதை எடுத்துக்கோங்க. அது கூட வந்து இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா பேக் பார்ட்டுக்கு மேலே அப்படியே ஃப்ரண்ட் பார்ட்டை லே பண்ண போகிறோம். நம்ம ஃப்ர பேக் பார்ட் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பேக் பார்ட்டை எடுத்துக்கோங்க. நான் வந்து பே பேக்கில் எப்போதுமே கழுத்தை கட் பண்ண மாட்டேன். எதுக்குன்னா நம்ம வந்து லைனிங் ப்ளவுஸில் வந்து கழுத்தை கட் பண்ணிட்டோம் அப்படின்னா அது மெயின் கிளாத்தில் வச்சு மா தைக்கும்போது அகண்டுக்கிடும், கழுத்து வந்து ரொம்ப விரிஞ்சு கொடுத்துரும். அது அதுக்காக தான் நான் வந்து தைச்சு முடிச்சுட்டு தான் வந்து கழுத்தை கட் பண்ணுவேன். ஸோ அந்த மாதிரி செய்யுங்க. நீங்கள் வந்து அவசரப்பட்டு ஃபஸ்ட்டே கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த கழுத்தை நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா எவ்வளோ தூரம் வேணாலும் நம்ம வந்து கட் பண்ணதுக்கப்புறம் அகட்டி வைப்போம். நீங்கள் தைக்கும்போது உங்களுக்கே அந்த மிஸ்டேக் புரியும். அந்த கழுத்தை அகட்டி வச்சுட்டோம் அப்படின்னா க கழுத்து ஷோல்டர் வந்து கலண்டு விழுக ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த கலண்டு விழுகிற ப்ராப்ளம் வந்து இதனால கூட வரலாம். நீங்கள் வந்து அந்த கழுத்தை வந்து கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தைக்கும்போது நம்ம அகட்டி வச்சுட்டோம் அப்படின்னா கலண்டு விழுகும். ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன், இதை கட் பண்ணுறதுக்கு அதை தைக்கும்போது கட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பட்டியோட ஹைட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது ப்ளஸ் அரை ஒன்பதரை இன்ச் வந்து நம்ம எடுத்துக்கிறோம். கீழே வந்து ஒரு ஸ்கேல் அளவுக்கு லைன் போட்டு எடுத்துக்கோங்க. சைடில் வந்து ஈவனாக இருக்கிறதுக்கு ஒரு லைன் போட்டுக்கோங்க.
ஸோ இந்த பட்டியோட அளவு வந்து எல்லாருக்கும் கரெக்டாக ஒரே அளவாக இருந்தாலுமே வந்து ஒவ்வொரு தடவையும் வேரி ஆகுது. அது எனக்கு மட்டும் தான் ஆகுதான்னு தெரியல, உங்களுக்கும் ஆகுது அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேபி அந்த மிஸ்டேக்ஸ் வந்துச்சு அப்படின்னா அது தைக்கும்போது நமக்கு பட்டியோட அகலம் வந்து ஒரு பெரிய மிஸ்டேக்கே கிடையாது. எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா கட் பண்ணிக்க போகிறோம், அவ்வளோதான். நான் அதனால தான் எக்ஸ்ட்ரா வச்சு உங்களை மார்க் பண்ண சொல்கிறேன். நெக்ஸ்ட் வந்து பட்டியோட உயரம். பட்டியோட உயரம் மட்டும் கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க. பட்டியோட உயரத்தை பொறுத்து தான் வந்து நம்ம ப்ளவுஸோட ஹைட்டு மாறும். இப்போ நம்ம ஒரு வேளை பட்டியை குட்டியாக வச்சிட்டோம் அப்படின்னா ப்ளவுஸோட ஹைட் வந்து ஜாயின் பண்ணும்போது இடிக்கும். முன்னாடி பின்னாடி ஜாயின் பண்ணுவோம் இல்லையா, அப்போ வந்து இடிக்கும். ஸோ அதனால் இதை மட்டும் கரெக்டாக ஜாய் மார்க் பண்ணிக்கோங்க. அகலம் வந்து கூட குறைய இருந்துச்சுன்னா கூட நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிடலாம். கூட கூட வச்சுக்கோங்க. அகலம் வந்து எப்போதுமே கூட வச்சுக்கோங்க, குறைய வச்சிடாதீங்க. ஹைட்டு மட்டும் கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதில் நாலு இன்ச்சு இருக்குது கொக்கி பக்கம். ஸோ அதை மார்க் பண்ணிக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து அந்த ஒன்றரை இன்ச்சு தையலுக்காக விட்டுருக்கோம் இல்லையா, அந்த இடத்துல மார்க் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா மூணே முக்கால் இன்ச்சு இருக்குது. ஸோ மூணே முக்கால் இன்ச்சில் நான் மார்க் பண்ணிக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு அதுக்கு அடுத்து இருக்கிறதுலையும் அது மார்க் பண்ணும்போது எப்போதுமே அரை இன்ச்சு மேலே ஏற்றி வச்சு மார்க் பண்ணுங்க. அந்த அரை இன்ச்சு எதுக்காகன்னு சொல்லியிருக்கேன், தையலுக்காக. ஸோ அதையும் மார்க் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் எண்டில் இருக்கிறது வந்து நாலே கால் இன்ச்சு இருக்குது. ஸோ நாலே காலில் ஒரு மார்க் பண்ணிக்கிட்டேன். இப்போ இந்த மூணு மார்க்கிங்கையும் ஒரு லைன் போட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ நான் என்னென்ன செய்கிறேனோ அது எல்லாத்தையுமே நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்கணும்னு இல்லை, நீங்கள் வந்து நான் செய்கிறத பார்த்தாவே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போது இதில் வந்து லைட்டாக ஒரு பெண்டு கொடுத்து கர்வ் கட் மார்க் பண்ணிக்கோங்க. அது கூட ஜாயின் பண்ணிட்டா அவ்வளோதான். இப்போ பட்டி ரெடி ஆயிடுச்சு. கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கொக்கி பக்கம் மட்டும் நாச் போட்டு எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம தைச்சதுக்கு தைக்கும்போது வந்து கொக்கி பக்கம் எதுன்னு தெரியாமல் போயிடும். ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி இருக்கும். நான் அதனால தான் அந்த நாச்சஸ் போட்டுக்க சொல்கிறேன். இது நாச் மோது வந்து தைக்கும்போது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி உள் பக்கம் வெளிப்பக்கம் மார்க்கிங்கும் வந்து தைக்கும்போது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது எல்லாத்தையுமே அப்பப்போ மார்க் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே தைக்கிறது ஈஸி. டக்குன்னு வேலை முடிஞ்சிடும் தைக்கும்போது. இல்லை அப்படின்னா நீங்கள் மாற்றி தைச்சிருவீங்க, மாற்றி தைச்சா பிரித்து தைக்கணும். ஸோ இந்த ப்ராப்ளம்லாம் வரும். இந்த மிஸ்டேக்ஸ் எல்லாம் வராமல் இருக்கணும்னா இந்த நாச்சஸ்ஸு அதுக்கப்புறம் மார்க்கிங் எல்லாமே பண்ணிக்கோங்க. ஸோ அவ்வளோதான். ப்ளவுஸில் எல்லாமே கட் பண்ணி எடுத்தாச்சு. பேக் பார்ட்டு, ஸ்லீவு, ஃப்ரண்ட்டு, பட்டி எல்லாமே கட் பண்ணி எடுத்தாச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு இது மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் வேணும் அப்படின்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு எதை பற்றின டவுட் இருந்தாலும் என்கிட்ட கேளுங்க, நான் உங்களுக்கு கமெண்ட்டில் சொ சொல்கிறேன். இல்லை ஒரு வீடியோ போட முடிஞ்சாலும் போடுறேன். ஸோ நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து லைனிங் எல்லாமே மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்தாச்சு. இதை வந்து மெயின் கிளாத்தில் கட் பண்ண போகிறோம். மெயின் கிளாத்தில் கட் பண்ணும்போது எப்போதுமே வந்து ஃபர்ஸ்ட்டு வச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணுங்கள். ஏன்னா கிளாத்து பத்தலைன்னா அதுக்கப்புறம் ஒன்றுமே செய்ய முடியாது. நான் அதனால் வந்து கிளாத் வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்றத செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம கட் லைனிங்கை வந்து கட் மெயினில் வச்சு கட் பண்ணணும். ஸோ ஃபஸ்ட்டு அவசரப்பட்டு கட் பண்ணிடக்கூடாது. இப்போ எனக்கு வந்து ஸ்லீவ் வந்து பார்ட்ரு இருக்குது. ஸோ அதனால் ஸ்லீவை மட்டும் பார்க்குறேன். நாலாக மடித்து போட்டால் எனக்கு அட்டாச் பண்ணுற மாதிரி வருது. ஸோ அதனால் ரெண்டு இதையும் வச்சு ஸ்லீவை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நான் வந்து செக் பண்ணிட்டேன், நாலு இதுக்கு எல்லாமே கிளாத்து கரெக்டாக இருக்குது. அதனால தான் நான் வந்து ஸ்லீவை மட்டும் தனியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எந்த பக்கம் வச்சா கன்வீனியண்ட்டாக வருதுன்னு செக் பண்ணிக்கோங்க. எல்லாமே இப்போ நான் நான் செக் பண்ணுற மாதிரியே செக் பண்ணுங்கள். உங்களுக்கு கழுத்துக்கு இதுக்கெல்லாம் கொடுத்தோம் அப்படின்னா கரெக்டாக வருது அப்படின்னா மட்டும்தான் நம்ம வந்து அடுத்தடுத்து நம்ம கட் பண்ணணும். இல்லை அப்படின்னா நம்ம கட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒன்ஸ் கட் பண்ணிட்டோம்னா ஒன்றுமே செய்ய முடியாது. நான் அதனால் எல்லாத்தையுமே வச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் கட் பண்ணுறேன். கட் பண்ணும்போது வந்து ஒரு அரை இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா விட்டுக்கோங்க. மெயின் கிளாத்தில் வந்து ஒரு அரை இன்ச் எக்ஸ்ட்ரா இருக்கணும். லைனிங்கை விட மெயின் கிளாத் வந்து ஒரு அரை இன்ச் எக்ஸ்ட்ரா இருக்கணும். அப்போ தான் வந்து க தைக்கும்போது கரெக்டாக வரும். ஸோ இப்போ எல்லா பார்ட்டுமே வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. Thanks for வாட்சிங்.